இந்த ஐயா இந்த வானொலி தகர்ப்பு போராட்டத்தை பற்றி சொன்னாங்க இல்லைங்களா? ஐம்பத்தி மூன்றுல இந்த நகரத்திலே இருந்த தெலுங்கு பாடிக்கொண்டிருந்த ஒரு வானொலிய உடைத்த போராட்டத்தில் பங்கு கொண்டவர் சேகர் வர்மா அவர்கள். அன்றைக்கு அந்த போராட்டத்தை தலைவர் மபொசி அவர்கள் கண்டித்தார்கள். அவர்கள் அதற்காக அவர்களை தண்டித்தார்கள் என்று கோல்டன் சுப்பிரமணியம் அந்த வரலாற்றில் எழுதுறார். நீங்க அந்த தப்பை செய்ததுக்காக நாளைக்கு அந்த பம்பாய் எக்ஸ்பிரஸ நீங்க தான் நிறுத்துறீங்க, நீங்க சிறைக்கு போனால்தான் நான் போராட்டத்தை தொடருவேன், உங்களை வைத்துக் கொண்டு நான் போராட்டம் நடத்த மாட்டேன், ஏனென்றால் இது அமைதி போராட்டமாக நடைபெற வேண்டும் என்று தலைவர் மபொசி அவர்கள் சொன்னதாக அவர் அந்த வரலாற்றில் பதிவு பண்ணார். அப்படி போராட்டத்தை அந்த காலம் என்னன்னா போராட்டத்தை நிறுத்துற காலம். ராஜாஜி வந்து வலியுறுத்தி இந்த போராட்டத்தை கொஞ்சம் நிறுத்தி வைங்க, எனக்கு கட்சிக்கு உள்ளவும் வெளியவும் குடைச்சலா இருக்கிற இந்த நேரத்துல நீங்களும் போராட்டம் நடத்தினா அது சரியா இருக்காது, அவனும் ஆந்திராவுல புத்தூர்ல உங்களை அடிச்சுட்டான், அடிச்சதுக்கு அப்புறமும் உங்களை காப்பாத்துறதுக்கான வழி இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால போராட்டத்தை நிறுத்துங்கன்னு சொல்லும் போது களம் மாற்றுகிறோம் என்று சொன்ன நிலையில் போராட்டம் வேகப்படாத அந்த சூழ்நிலையில இவங்க கொஞ்சம் வேகமா செய்தாங்க. அதை அவர் கண்டித்தார். இன்றைக்கு நிலைமையே வேற. எத்தனை அடி அடித்தாலும் இந்திய அரசு வந்து எருமை மாட்டு தோலை விட கனமா இருக்கு, இது அசையாது. அன்னைக்கு நேரு உடனே ஒரு வாக்குறுதி கொடுத்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு கொடுக்கிற நிலையிலும் இந்திய அரசும் இல்லை, கேட்கிற நிலையிலும் நம்முடைய தமிழ்நாடு ஆட்சிகள் இல்லை. அந்த நிலையில நம்முடைய போராட்டம் அவங்கெல்லாம் வழிகாட்டின மாதிரி வெறும் அமைதி போராட்டமாகவும் இல்லாம சின்ன சின்ன கலகங்களாகவும் நடைபெற்றால்தான் அது நடைபெறும், அதற்கும் அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்கிற நிலையோடு இந்த கண்காட்சியை வந்து உங்களுக்கு முழு வரலாற்றை தெரிவிக்கின்ற ஒரு கண்காட்சியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அந்த நிலையில இந்த போராட்டத்தை அதே ரயில் மறியல் போராட்டம் விரிஞ்சிபுரம் பகுதியில ரயில் மறியல் போராட்டத்திலே ஈடுபட்ட ஐயா விரிஞ்சிபுரம் சுப்பிரமணியனார் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
தமிழன் என்று சொல்லப்பா, தலை நிமிர்ந்து நில்லப்பான் என்று சொன்ன எங்க தலைவர் மபொசி அவர்களுடைய சொல்லுக்கு நாங்கெல்லாம் கட்டுப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலேயே இந்த தமிழுக்கு ஊக்கம் கொடுத்தவர் அவர்தான். அவர் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழே இல்லை, தமிழ்நாடே இல்லை, எல்லாம் பறி போயிருக்கும், கொஞ்சிய எஞ்சி தான் நின்று இருக்கும். அதுதான் தமிழ்நாடு சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு தமிழர்கள் இங்க இருந்த தமிழர்கள் அந்த அளவுக்கு இருந்தாங்க.
மற்ற மொழிக்காருக்கு காட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. தமிழுக்கு அவங்க பகையெல்லாம் இருந்தாங்க. தமிழுக்கு உறுதியா இருந்தவர் ஒருவர் இருந்தாருன்னா அவர் தான் மபொசி. அவர் இல்லைன்னா தமிழ் இல்லை, தமிழ்நாடும் இல்லை, தமிழகமும் இல்லை. அத்தனைக்கும் பாடுபட்டு எல்லாம் கூடி இந்த தமிழை நம்ம என்ன செய்யணும், எது பாடு பண்ணணும்னு தமிழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலயே காமராஜ் தலைமையிலேயே திருவிக்கா முன்னிலையில இந்த கட்சியை ஆரம்பிச்சார். தமிழன் என்று சொல்லு, தலை நிமிர்ந்து நெல்லுன்னு. அப்ப எங்களெல்லாம் சேர்ற நேரத்துல ஒரே ஒரு சொல் சொன்னார், நம்ம கட்சிக்கு தமிழுக்கு நீங்க பாடுபட வந்தா பாடுபடு, பலனை திறந்து விடு, பாடுதான் படணும், பலனை எதிர்பார்த்து நீங்க எங்கிட்ட வராதீங்கன்ட்டார். அந்த அளவுக்கு தான் நாங்க அத்தனை பேரும் ஏழாயிரத்தி சில்லற பேரும் பாடுதான் பட்டோம், பலன் நாங்க எதிர்பார்க்கவில்லை. இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்கிறோம். இது ஆயிடுச்சு. எண்பத்தோரு வயசு ஆகுது. நான் முப்பது வயசுலயே நான் அந்த கட்சி தொண்டனாகவே இருக்கிறேன், இன்னும் தொண்டனா தான் இருக்கேன். அதனால அவர் வழி தமிழன் என்று சொல்லு, தலை நிமிர்ந்து நில்லுன்னு சொன்னார் பாருங்க. அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் தமிழனா இருந்து தமிழை காத்து தமிழுக்கு பாடுபடணும்னு கூறி எல்லைகளை மீட்டத பறி போயிருக்குது. அதை பாடுபட்டு அதை பாடுபட்டு அதை மீளுங்க. இருக்கிற எல்லைய பாதுகாக்கணும்னு உங்க இதுல நீங்க உருவாகி இருக்கிறீங்க. இந்த உருவம் நல்லபடி உருவாகி இந்த எல்லைகளை காத்து தமிழனுடைய கொள்கையை, தமிழனுடைய கடமையை, தமிழ் எல்லைகளை ஐயா சொன்னாரு. இதை திறக்கும் போதே துக்கம் வந்து வேங்கடம் மீட்போம் சொன்னார். நாங்க வேங்கடத்துக்கு நிறைய பாடுபட்டோம். அறிவு நகரி புத்தூர் வரையும் போனோம். யாரும் தமிழருங்க எங்களுக்கு பக்கபலம் கொடுக்கல, எங்களை கேலி பண்ணாங்க. திராவிடஸ்தான் கேட்டவங்கெல்லாம் தமிழ்நாட்டை பற்றி கேள்விப்பட்டாங்க. நாங்க அடைஞ்சா திராவிடஸ்தான் தான் அடைவோம், தமிழ்நாடு அடைய மாட்டோம்னு கேட்டாங்க. நாலு மொழி கொண்ட திராவிட நாட்டை நாங்க அடைவோம் அவங்க பாடுபட்டாங்க. நம்ம ஐயா மபொசி அவர்கள் தமிழகத்துக்கு தனி நாடு வேணும் என்ற எல்லை கோடெல்லாம் வரையறுத்து நாங்க எல்லையெல்லாம் பாடு கட்டுறதுக்கு நாஞ்சில் மணி, அங்க நாஞ்சில் என்ற மணி அங்க பண்ணாரு. இங்க வடக்க மணி என்ற இதுல சிவஞான கிராமணி இங்க நடப்பட்டார். அங்கேயும் மணி, இங்கேயும் மணி. அவங்க ரெண்டு பேரும் உருவாகி நாங்கெல்லாம் ஒரு பாதையில போனதுனால்தான் இன்னைக்கு தமிழகம் என்ன ஒரு பால காலகட்டத்துல நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்துல பாலாறு ஒரு பக்கம், காவேரி ஒரு பக்கம், பெரியாறு ஒரு பக்கம், இப்படி எல்லாம் பறி கொடுத்து நம்ம இருக்கணும்னா இதெல்லாம் நம்ம விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்காக தமிழர் என்பவர் இருக்கணும். அந்த தமிழுக்கு தொண்டு செய்யறவங்க நீங்கெல்லாம் குருவாய் இந்த தமிழ்நாட்டை பறிபோகாம காக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.